ஏனுங்க நீங்க அப்படியே இப்படி தள்ளிட்டு வந்துடாதீங்க அப்புறமேட்டு.
உங்க ஹஸ்பண்ட்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கேம் விளையாடுங்கன்னு ஆள் அமிச்சாக்கா இவங்க குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க.
ரொம்ப நல்லவருங்க.
அது யார் என்ன பண்ணாங்கன்றது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி
ஏனுங்க நீங்க அப்படியே இப்படி தள்ளிட்டு வந்துடாதீங்க அப்புறமேட்டு.
உங்க ஹஸ்பண்ட்
நான் என்ன சொல்வேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கன்னு. கொஞ்சம் லைக் பண்ணிங்கனாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப கியூட்டா இருக்கீங்க.
நீங்க ரொம்ப ஹாட்டா
கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேற்று அரோரா கிட்ட ஃபைனல் செட்டில்மெண்ட் முடிஞ்சிட்டு பிறகு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாப்புல.
இருக்கீங்க.
பொண்ணுங்களுக்குள்ள ஏதோ வந்து ஒரு யூனிட்டி இல்ல.
ஏங்க ஒன்றரை
அரோராக்கும் ரொம்ப ஹோப் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேருந்து எப்படிடா நம்ம ரிலீஃப் ஆகுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தாரா என்னன்னு தெரியல. ஏன்னாக்கா இப்போ பார்வதி கிட்ட அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாரு.
ஏங்க நான் எனக்கு கல்யாணம் ஆனவங்கங்க, இப்படிலாம் நீங்க
இவர் பார்வதி கிட்ட இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறத பார்த்தாக்கா அவர் வந்து அரோரா கிட்ட இருந்து எப்போ பிடிச்சிக்கின்னு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
பிடிக்க கூடாது.
பொண்ணுங்க தொடர தப்பு இல்லை, இல்லைங்க. இருக்கிற
இன்னைக்கு காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா பார்வதி கிட்ட ரொம்ப வந்து டீப்பாக போயிட்டு இருக்காரு.
முடிவு நமக்கு சாதகமாக இருக்கு.
எனக்கு சாதகமா தான் இருக்கு.
அதாவது வந்து பார்வதி சொல்லுவாங்க இல்லைங்களா, ஃப்ரெண்டுக்கு அடுத்த லெவல் அப்படின்னுவாங்க இல்லையா, அது மாதிரி அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூவ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா ரொம்ப டச் பண்ணுறாரு. அதாவது வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்னோனியமாக இருக்கிற மாதிரி அவர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. கமருதீன் வந்து பார்வதி கிட்ட சேட்டை செய்யும்போது பார்வதினுடைய வெக்கம் என்ன, கூச்சம் என்ன, இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு கன்றாவி காட்சி, ஓ ஓஹோ இல்லை இல்லை ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கு. கமருதீன் வேற அங்கங்க கை வைக்கிறாப்புல. பார்வதி வந்து ஏங்க என்ன ஏங்க அங்கெல்லாம் கை வைக்கிறீங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க அப்படின்றாப்புல. கமருதீன் வந்து இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்வதியை அங்கங்க கை வைக்கிறாப்புல. பார்வதி அதுக்கு வந்து ஏங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒதுங்கி போறாங்க. இப்படிலாம் என்ன டச் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து பார்வதி சொல்ற ஸ்லாங்கு அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வெக்கத்தோட சொல்ற அழகுலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண் கொள்ளா காட்சி தான். அதுக்கு நம்பால் என்ன பண்ணுவார் கமருதீன், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க, வாங்க நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளின்னு போறாரு. இதுல வேற கமருதீன் வேற அவங்கவுங்க முடிவு எடுக்கிறதெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை வந்து தள்ளின்னு போற மாதிரியே இருக்குது. அது பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்குது. நீங்க ஒன்றா பாருங்க, அது அப்படிதான் இருக்கு. அவங்களே ஒத்துக்கிறாங்க, பார்வதியே ஒத்துக்கிறாங்க. இப்படியே பேசி பேசி என்னை தள்ளிட்டு போற மாதிரி இருக்குது, என்னை தள்ளிட்டுலாம் போகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து ஒரு விதத்துல நம்மளுக்கு வந்து வந்து என்ஜாய்மெண்ட் இருக்குதோ இல்லையோ, கமருதீனுக்கு ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான் இது. அதுவும் அந்த ப்ரொமோல பார்த்தீங்கன்னா கடைசியில குனிஞ்சிக்கினே போவாப்ல, அவர் கிஸ் அடிச்சிடுவார் போல இருக்குது. போற போக பார்த்தா கிஸ் அடிச்சிடுவார் போல இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அந்த சீனெல்லாம் கூட நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துருமோன்னு பயமா வேற இருக்கு. குழந்தைங்க பார்க்குற ஷோன்னு சொல்லிட்டு இந்த ப்ரொமோலாம் வேற ரிலீஸ் பண்றாங்க. என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. சில ஆடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ரெண்டு பேருனுடைய காதல் லீலைகள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். விஜய் சேதுபதி சார்கிட்ட இதை கேட்டே ஆகணும், இப்போ மட்டும் குழந்தைங்களாம் பார்க்கலையா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கணும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னாக்கா இது குழந்தைங்க பார்க்குற ஷோ அப்படி இப்படின்னு அடிக்கடி சொல்லுவாப்புல.
இந்த கட்டிப்பிடி வைத்தியம் தடவல் வைத்தியம்லாம் வந்து அரோரா பார்க்குறாங்களா? போன வாரம் இல்லாமல் அதுக்கு முன் வாரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே வேலையை அரோராவும் கம்ருதீனும் பண்ணியிருந்தாங்க. இப்போ அரோராவுக்கு முன்னாடி கம்ருதீனும் விஜய் பார்வதியும் பண்ணிட்டு இருக்காங்க. கம்ருதீனுக்கு வாழ்வு தான். போன வாரம் அரோரா, இந்த வாரம் விஜய் பார்வதி. இப்போ கம்ருதீன் உனக்கு எங்கேயும் மச்சம் இருக்குப்பா, நான் ஒத்துக்கிறேன். இதில் வேற சில பேர் கண்ணு வைக்காதீங்க, அவங்க கியூட் பேரு இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. கம்முவும் பார்வதியும் ஒரு சூப்பர் காம்போ அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. இதில் வேற ஒப்பீடு வேற, எஃப்ஜே வியானா விட இவங்க பேர் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி. எப்படி எப்படிலாம் நீங்கள் யோசனை பண்ணுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. கம்ருதி ஃபேன்ஸுக்கும் பார்வதி ஃபேன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்கும், பாடா நம்ம தலைவன் தலைவி ஒன்றா சேர்ந்துட்டாங்களாப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. பார்வதி அண்ட் கம்ருதி ஃபேன்ஸ் நம்ம சேனல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ப்ரொமோவை பார்த்துட்டு நீங்களாம் சந்தோஷப்படுற மாதிரி நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நானும் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். Happy happy happy.